தமிழக சுதந்திர போரின் அனல் பறந்த காலகட்டத்தில் தங்களின் வீரத்தாலும் விவேகத்தாலும் வீரம் செறிந்த தியாகத்தாலும் இந்திய வரலாற்றில் நிரந்தர இடம் பிடித்தவர்கள் மருது சகோதரர்கள். சிவகங்கை சிங்கம், பெரிய மருது, அரசியல் மேதை சின்ன மருது என போற்றப்படும் இவர்கள் ஆங்கிலேயர்களுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கினர். கட்டபொம்மனுக்கு பிறகு ஆங்கிலேயருக்கு எதிராக முழு வீச்சில் போர் தொடுத்தவர்கள் மருது சகோதரர்கள். வெறும் படைபலம் மட்டுமல்ல, கூர்மையான அறிவாற்றலும் ராஜதந்திரத்தாலும் ஆங்கிலேயர்களை மிரள வைத்தனர். பாளையக்காரர்களை ஒன்றிணைத்து ஒரு பெரும் கூட்டமைப்பை உருவாக்கி தென்னிந்திய கழகத்திற்கு வித்திட்டனர். ஆயிரத்தி எண்ணூற்றி ஓராம் ஆண்டு திருச்சிராப்பள்ளி பிரகடனம் மூலம் ஆங்கிலேயர் ஆதிக்கத்தை எதிர்த்து சாதி மத பேதமின்றி இந்திய மக்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என சுதந்திர முழக்கமிட்டனர். இதுதான் இந்தியாவின் முதல் சுதந்திர பிரகடனம் என்று வரலாற்று ஆசிரியர்கள் இன்றும் வியந்து பேசுகின்றனர். இது பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக பெரும் சவாலாக அமைந்தது. அவர்களது வீரமும் தேசப்பற்றும் ஆங்கிலேயர்களை அச்சுறுத்தியது. இறுதியில் பெரும் படையுடன் ஆங்கிலேயர் சிவகங்கையை முற்றுகையிட்டனர். துரோகத்தாலும் ஆள் பலத்தாலும் மருது சகோதரர்கள் பிடிபட்டனர். திருப்பத்தூரில் தூக்கு மேடை ஏறும்போது அவர்களது கண்களில் ஒரு துளி கூட பயம் இல்லை. தாய் மண்ணின் சுதந்திரத்திற்கான தாகம் மட்டுமே இருந்தது. மருது சகோதரர்களின் தியாகம் வெறும் ஒரு போரின் முடிவு அல்ல, அது ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக மக்கள் மனதில் சுதந்திர விதையை விதைத்தது. பின்னாளில் பல தலைமுறையினருக்கு அது உத்வேகம் அளித்தது. அவர்களது வாழ்க்கை நமக்கு சொல்லும் பாடம் என்னவென்றால், ஒற்றுமையே பலம், உரிமைக்காக துணிந்து நில், தாய் மண்ணின் மாண்பை காக்க தியாகம் செய். இந்த வீர வரலாற்றை நம் அடுத்த தலைமுறைக்கு கடத்துங்கள். நம் தேசத்தின் பெருமையை போற்றுங்கள். நம்பிக்கையுடன் இந்த நாளை தொடங்குங்கள்.